ஹலோ மக்களே, welcome to GST plots. இன்னைக்கு நான் உங்களுக்காக பார்த்தீங்கன்னா ப்ராப்பர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக ஒரு ப்ராப்பர்ட்டி கொண்டு வந்திருக்கேன். இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி டீட்டெயில்குள்ளே போயிடலாம் வாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்தவரை எங்கே லொக்கேட் ஆயிருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கூடுவாஞ்சேரி நெல்லிக்குப்பம் ரோட்டில் நெல்லிக்குப்பம்ன்ற வில்லேஜில் கரெக்டாக லொக்கேட் ஆயிருக்கு. ஆன் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 50 மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி லொக்கேட் ஆயிருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லோ பட்ஜெட்டில் வரும். பர் ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு 1950 ரூபா வரும். இதுலேருந்து உங்களுக்கு நெகோஷியபிள் தான். லேண்ட் ஏரியா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இங்கே உங்களுக்கு அரை கிரவுண்ட் இருக்கு, ஒரு கிரவுண்ட் இருக்கு. நீங்கள் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா சப்டிவிஷன் பண்ணிக்கிறதுனால பண்ணிக்கலாம். 20க்கு 60ன்ற சைஸ்ல நெல்லிக்குப்பம் ஜங்ஷன்லேருந்து ஒரு 50 மீட்டர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி வந்து லொக்கேட் ஆயிருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா proper DTCP approved, bank loan பொறுத்த வரைக்கும் 70 to 80% வரைக்குமே பண்ணிக்கலாம். கிளியர் டைட்டில் டாக்குமெண்ட் பொறுத்த வரைக்கும் இருக்கு. இது பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். அம்யூனிட்டிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Sathya Sai medical college, Apollo arts and science college, SRM college, இந்த மாதிரி காலேஜஸ் கிட்டத்தட்ட ஒரு 4-5 காலேஜஸ் இருக்கு. அதை விட்டிங்கன்னா ஸ்கூல்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா SRM school, Velammal school, plus வந்து பார்த்தீங்கன்னா வித்யாசரம் ஸ்கூல் இப்படின்றது ஒரு 4-5 ஸ்கூல் கிட்டத்தட்ட நம்ம சைட்டுக்கு நியர்பைல இருக்கு. ஒண்டர்லா தீம் பார்க் நம்ம ப்ராப்பர்ட்டிலேருந்து கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 to 5 kilometres பண்ணிடலாம். Maximum 1 or 2 months or January போல உங்களுக்கு ஓப்பன் பண்ணிட்டாங்கன்னா இந்த ரோடு வைஸ் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க. Plus property wise rate wise high ஆகும். இதே லொகேஷன்ல லோ பட்ஜெட்லேயே நம்ம கிட்ட ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கு. டைரக்ட் வெண்டாருடைய ப்ராப்பர்ட்டின்றதுனால நெகோஷியபிள் நீங்க டேரக்டா வெண்டார்கிட்டே போயிட்டு கம்மி பண்ணிக்கலாம். பிளஸ் அது இல்லாம வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா பேங்க்லயுமே லோன் அவைலபிள் இருக்கு. HDFC, SBI, Axis bank. இந்த ப்ராப்பர்ட்டியை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா கீழே தெரியுற நம்பர் கான்டாக்ட் பண்ணி மேலே தெரியுற டேட்டை மென்ஷன் பண்ணி சொன்னீங்கன்னா உங்களுக்கு ப்ராப்பர்ட்டியோட டீட்டெயில் A to Z எல்லாமே உங்களுக்கு கொடுப்பாங்க. நம்ம சேனலை வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுங்க. ஏன்னா நம்ம வீக்லி ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோஸ் ரீசேல் ஆகட்டும், லேஅவுட்டாக இருக்கட்டும், வீடியோ போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.